ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து போர் நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். தற்போது வந்து சில முக்கியமான தகவல்களை பார்த்தா, ஈரான் இப்போது ஒரு மிரட்டலான வீடியோ வெளியிட்டிருக்காங்க. அதை பார்க்கும் போதே தெரியும் ஈரானுடைய பலம் எப்படின்ட்டு. நிறைய பேர் ஈரான் பயந்துட்டாங்க, வெறும் வாய்ஸ் அவுடால் தான் வித்துட்டு இருக்காங்க, இவங்கெல்லாம் வந்து போரே தொடங்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அவர்களுக்கெல்லாம் வந்து இந்த வீடியோ அப்படிங்கிறது பதில் சொல்லக்கூடிய விதத்துல இருக்கும். இன்னும் அது மட்டும் இல்லை, இதுவரையும் வந்து ஈரான் தான் வந்து சிவப்பு கொடியை ஏத்தி நாங்க பழி வாங்குவோம்னு சொல்லியிருந்தாங்க. இப்போது ஹிஸ்புல்லாவும் சிவப்பு கொடியை நேற்று ஏத்தி இருக்காங்க. அப்படின்னாவே அவங்க ரிவெஞ்ச் கொடுக்கறதுக்கு தயாராயிட்டாங்க, போர் செய்ய போறாங்க. இப்ப அழைப்பு கொடுத்துட்டாங்க. இதுவரையும் வந்து எங்கள்கிட்டயே ஆள் இருக்குது, வேற யாரும் எங்களுக்கு தேவையில்லை சண்டை போடுறதுக்குன்னு சொல்லிட்டு இருந்த ஹிஸ்புல்லா இப்போது சிரியா, ஈராக்ல வந்து அழைப்பு கொடுத்துட்டாங்க. யாரெல்லாம் வரணும்னு ஆசைப்படுறீங்களோ எல்லாரும் கிளம்பி வாங்க, நாம இஸ்ரேலை எதிர்த்து வந்து தாக்குறதுக்கு ரெடி ஆயிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அழைப்பு கொடுத்துருக்காங்க. அப்படின்னா தரை வழியாக நுழையிறதுக்கான திட்டங்களும் போர் செய்யறதுக்கான திட்டங்களும் இப்போது ஹிஸ்புல்லாட்ட இருக்குது. அது இல்லாம வந்து இப்ப சமாதான பேச்சுவார்த்தைக்கு வந்து தொடங்கியிருக்காங்க. அது சம்பந்தமான தகவல்களை பார்க்கலாம். இன்னும் சில முக்கியமான விஷயங்கள்லாம் இருக்கு, அனைத்தையும் ஒரு தொகுப்பாக பார்க்கலாம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்ப வந்து சமாதான பேச்சுவார்த்தையை ஆரம்பிச்சாங்க. என்ன சொல்றாங்கன்னா, பதினஞ்சாம் தேதிக்கு நாங்க சமாதானப்படுத்திடுவோம், கம்பல் பண்ணிடுவோம் இஸ்ரேலுன்னு சொல்லிட்டு நேற்று அமெரிக்கா சொல்லியிருந்தாங்க. சொல்லியிருந்தாங்கிறது உண்மைதான். இருந்தாலும் அது எந்த அளவுக்கு நடக்க போறதுன்னு தெரியல. இப்ப இஸ்ரேல் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பேச்சுவார்த்தைக்கு வரோம்னு சொல்லியிருக்காங்க. எப்பயுமே அவங்க பேச்சுவார்த்தைக்கு வருவாங்க. பேச்சுவார்த்தையுடைய முடிவு தான் அவங்க ஒழுங்கா சொல்ல மாட்டாங்க. இப்ப அவங்க வரேன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது ஹமாஸும் போய் கலந்துப்பாங்க. பத்தாவதுக்கு நடுவுல வந்து எஜிப்டு, கத்தார் இந்த தடவை இருக்கிறாங்க. எல்லாரும் சேர்ந்து இப்பவாவது போரை நிறுத்தினாங்கன்னா ஒரு நல்லதா இருக்கும். ஏன்னா எப்பயுமே வந்து அமெரிக்காவும் இஸ்ரேலும் என்ன பண்ணுவாங்கன்னா, எல்லாரும் கூட்டம் சேர்றாங்களா, இப்ப ஈரானும் வருது, லெபனானும் வருது, ஹமாஸ் இருக்காங்க, அது இல்லாம சின்ன சின்ன நிறைய குழுக்கள் வந்துட்டு இருக்காங்க ஐஆர்ஜிசியுடைய ஃபுல் சப்போர்ட்ல. அதெல்லாம் நம்மளால சமாளிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு எல்லாரும் சேர்ற நேரத்துல நாம கொஞ்சம் அமைதியாயிரலாம்னு நினைச்சாலும் கூட ஆச்சரியப்படல. ஆனா ஏதோ ஒண்ணு அந்த மக்களுக்கான அமைதி வரணும். ஆனா அதுவே நிரந்தரமான அமைதியா இருக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியம். இப்ப கொஞ்ச நாளைக்கு அமைதி பண்ணிட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் முதல்ல இருந்து ஆரம்பிக்க கூடாது. இதுக்கு நடுவுல வந்து பார்த்தா பிரான்ஸ் வந்து என்ன அறிவிச்சிருக்காங்கன்னா, நாங்களும் வந்து அமெரிக்கா எஜிப்டோடு சேர்ந்து வந்து சமாதானத்துக்கு வந்து பேச்சுவார்த்தைக்கு வரோம், நாங்களும் சமாதானத்தை தான் விரும்பிட்டு இருக்கோம், நாங்க ஆரம்பத்துல இருந்து அதை பத்தி எல்லாம் பேசிட்டே தான் இருக்கிறோம், எங்களை ஏன் விட்டுட்டீங்க, நாங்களும் சேர்ந்துக்கிறோம்னு சொல்லிட்டு பிரான்ஸும் இப்ப வந்து காசால போர் நிக்கிறோங்கிறதுக்காக நாங்க வந்து இந்த பேச்சுவார்த்தையில ஈடுபடுறோம்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி கூட ஈரானுக்கு ஃபோன் பண்ணி இந்த போர்லாம் வேண்டாம், அது வந்து பார்த்தா எல்லாருக்குமே பிரச்சனை தான், நீங்க கொஞ்சம் வந்து இந்த போரை வர விடாம தடுத்துருங்கன்னு சொல்லிட்டுலாம் வந்து பிரான்ஸ் ஈரான்கிட்ட பேசினாங்க அப்படிங்கக்கூடிய தகவல்லாம் வந்துட்டு இருந்துச்சு. ஆனா எல்லாருமே இஸ்ரேலுக்கு ஆதரவாளர்கள் தான் அப்படிங்கிறதுல சந்தேகமே இல்லை. சரி, சமாதானம்லாம் பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கே, இப்ப வந்து ஹிஸ்புல்லாவும் ஈரானும் அமைதி ஆயிட்டாங்களா, எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கலையான்னு பார்த்தா அவங்க அவங்களுடைய வேலையை ஒரு சைட்ல கரெக்டா பண்ணிட்டு இருக்காங்க. முதல்ல வந்து ஈரானை பத்தி பார்த்துடலாம். ஈரானுடைய ஜெனரலாக இருக்கக்கூடிய கானி அவர்கள் வந்து இன்னைக்கு ஒரு அறிவிப்பு கொடுத்திருக்காங்க.
நாங்க வந்துட்டோம், கவலைப்படாதீங்க, நாங்க உங்களுக்கு சுதந்திரம் வாங்கி தரோம்னு சொல்லிட்டு பாலஸ்தீனத்துக்கு சொல்லிட்டாங்க. இந்த தடவை நாங்க நுழைஞ்சிட்டோம்ல, அவ்வளவுதான், இனி ரெண்டுல ஒரு முடிவை நாங்க பார்க்காம விட மாட்டோம்னு இருக்காங்க. கவனிச்சுக்கோங்க, இதுதான் ரொம்ப முக்கியம். ஈரான் வாயிலேயே பேசிட்டு இருக்குது, அவ்வளவுதான், அதை விட்டுட்டு போயிருவாங்கன்னு சொன்னாங்க. ஈரானுடைய ஜெனரல் நேற்றைய தினம் சொல்லியிருக்காரு, நாங்க உள்ள வந்துட்டோம் பாலஸ்தீனமே, நீங்க கவலைப்படாதீங்க, ஹமாஸ்ட நாங்க சொல்றோம், உங்களுக்கு இந்த தடவை சுதந்திரம் கன்ஃபார்மு, அதுக்கு எங்க வேலை என்னவோ அந்த வேலையை செய்வோம். ஒன்னா அவங்க சமாதானத்துல முடிவெடுக்கணும், போரை நிறுத்தணும்ட்டு, இல்லையா எங்கள்கிட்ட சண்டை போட்டு முடிவெடுக்கணும். ரெண்டுல எதுவா இருந்தாலும் சரி, சண்டை போடுறேன்னு சொன்னா சண்டை போடுறதுக்கு ரெடியா இருக்கும், இல்ல சமாதானம்னு சொன்னா நாங்களும் சமாதானத்துக்கு ரெடியா இருக்கோங்கிறாங்க. இப்ப இவங்களை பொறுத்தளவுக்கு சமாதானம் வேண்டாம் அப்படிங்கிறதை சொல்ல, அவங்க சமாதானம்னா ஓகே சமாதானம் தான், ஆனா அதோட வந்து நீங்க என்ன பண்ணிடணும், காசாவை விட்டுறணும், படைகளை வெளியே எடுத்துடணும், அவர்களுக்கு தேவையான அவங்க விஷயத்துல நீங்க மூக்கு நுழைக்க கூடாதுன்னு சொல்லிட்டு இஸ்ரேல்கிட்ட கட் அண்ட் ரைட்டா பேசிட்டு இருக்காங்க. இதை வந்து பார்த்தா ஈரான் தரப்புலன்னு சொல்லியிருக்காங்க. அப்படின்னாவே ஈரான் வந்து இந்த தடவை வந்து சுதந்திரத்தை வாங்கி தராம விடமாட்டோம் அப்படிங்கிறதுல உறுதியா இருக்காங்க. அடுத்தது ஹிஸ்புல்லா சிவப்பு கொடியை ஏத்திட்டாங்க. இதுவரை ஈரான் ஏத்தி இருந்தாங்க, பழி வாங்குறதுக்கான அடையாள கொடி தான் அது. பொதுவாக சியா முஸ்லீம் வந்து இந்த மாதிரியான பழக்கங்கள் இருக்கும். அவங்களுடைய நாட்டுல பார்த்தா இந்த மாதிரி சிவப்பு கொடியெல்லாம் ஏத்துவாங்க. ஒவ்வொரு நாட்டுல ஒரு பழக்கம் இருக்கும், இவர்கள்ட்ட வந்து இப்படி ஒரு பழக்கம் இருக்கு. இப்ப ஹிஸ்புல்லா நேத்து சிவப்பு கொடி ஏத்திருக்காங்க. கொடி ஏத்துனது மட்டும் கிடையாது, எல்லாரும் கிளம்பி வாங்கன்ட்டு அழைப்பு கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஈரானு, ஈராக்கு, ஏமனு மூணுல இருந்து நீங்க என்ன பண்ணிருங்க, சோல்ஜர்ஸ் எல்லாம் கிளம்பி வந்துருங்க. எங்க வந்துருங்க, சிரியா வழியாக லெபனானுக்குள்ள வந்துருங்க. நாம என்ன பண்ணிடலாம், அவங்களை எதிர்த்து போரிட ஆரம்பிச்சிடலாம் அப்படின்னு இருக்காங்க. இது வந்து பார்த்தா ஒரு பெரிய அறிவிப்பு தான், இது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. தரை வழியாக நுழையிறதுக்கு அழைப்பு கொடுத்துட்டாங்கன்னாவே போர் செய்யறதுக்கு ஹிஸ்புல்லா ரெடி ஆயிட்டாங்கன்னு அர்த்தம். அதுலேயும் வந்து time has come to liberate Palestine people, அவர்களுக்கான சுதந்திரத்தை வாங்கி தரதுக்கான நேரம் வந்துருச்சுன்னு சொல்லிட்டு ஹிஸ்புல்லாவும் அறிவிச்சிருக்காங்க. இதுவரையும் வந்து எங்கள்கிட்டயே ஆட்கள் இருக்காங்க, லட்சக்கணக்கானவங்க, எங்களுக்கு வெளியிருந்து ஆள் தேவையில்லைன்னு சொல்லிட்டு ஹவுதிக்கள்கிட்ட சொல்லிட்டு இருந்தாங்க. ஹவுதிக்கள் வந்து சொன்னாங்க, நாங்க உள்ள வரோம் லெபனானுக்குள்ள, அவங்களை எதிர்த்து நம்ம போரிடலாம்னு சொன்னதுக்கு அப்படிதான் வந்து ஹவுதிக்கள்கிட்ட சொன்னாங்க, சிரியால சொன்னாங்க, ஈராக்ல சொன்னாங்க. ஆனா இப்ப என்ன சொல்லிட்டாங்கன்னா, வாங்க வரேன்னு தானே ஆசைப்படுறீங்க, ஈராக்ல இருந்து வாங்க, ஈரான்ல இருந்து வாங்க, சிரியால இருந்து வாங்க, அதுக்கப்புறம் ஏமன்ல இருந்து வாங்க, எல்லாரும் சேர்ந்து சுதந்திரத்தை வாங்கி கொடுத்துடலான்ட்டாங்க. அப்ப ஈரானுடைய கமாண்டரும் என்ன சொல்றாரு, நாங்க வந்துட்டோம் சுதந்திரத்தை வாங்கி தராம இந்த தடவை நாங்க உங்களை வந்து விட்டுட்டு போக மாட்டோங்கிறாங்க. அதேதான் வந்து ஹிஸ்புல்லா என்ன சொல்றாங்க, சுதந்திரத்தை வாங்கி கொடுக்கறதுக்கான நேரம் வந்துருச்சுங்கிறாங்க. அப்ப இது ரெண்டுமே வந்து பார்க்கும்போது இவங்க விட்டுட்டு போற மாதிரி தெரியுதா? கண்டிப்பா கிடையாது. அப்படி இருந்தா அந்த அறிவிப்பை நேத்து வந்து கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. என்னதான் சமாதான பேச்சுவார்த்தைன்னு வந்தாலும் கூட இவங்க உறுதியாகத்தான் இருக்கிறாங்க அப்படிங்கிறதை காட்டுது. நேத்து வந்து அந்த சமாதான பேச்சுவார்த்தையை பத்தி எல்லாம் வந்து வந்தபோது எல்லா ஊடகத்திலயுமே வந்து பார்த்தா அதிகமானவங்க வந்து என்ன சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, ஈரான் இப்படிதான் பேசிட்டு சும்மா விட்டுருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் முடிவு எடுத்துட்டாங்க, இனி இந்த போர் வராது, சண்டை இருக்காதுன்ட்டு. போர் எதுக்கு வரணும்? சுதந்திரம் அடையிறதுக்காக வரணும். அப்ப அந்த சுதந்திரத்தை அவங்க தரேன்னு சொன்னாவோ இல்ல அங்க நடக்கக்கூடிய தாக்குதலை நிறுத்துறேன்னு சொன்னாவோ இந்த போர் வர்றதுக்கான அவசியம் இருக்காது. ஆனா இஸ்ரேல் அதுக்கு ஒத்துப்பாங்களா அப்படிங்கிறது பெரும் கேள்வி. இப்ப இருக்கக்கூடிய சுச்சுவேஷனுக்கு அமெரிக்காவும் இஸ்ரேலும் சமாளிக்காது அப்படிங்கிறதை அவர்களே நன்கு வந்து அறிந்து வச்சிருக்காங்க. தொடர்ந்து வந்து ஈரானை மிரட்டுறாங்க, உண்மைதான். உங்களுக்கு பொருளாதார தடை வந்துரும், உங்களுக்கு வந்து நாடு பின்னோக்கி போயிரும் அப்படின்லாம் மிரட்டுறாங்கன்னா உண்மைதான். ஆனா அவங்க பக்கம் ஒரு மைனஸ் இருந்தா இவர்களுக்கும் ஒரு மைனஸ் இருக்கு. இப்ப அமெரிக்காக்குள்ள என்ன பிரச்சனைனா, எண்ணெய் வளமே எங்கிருந்து வருது? அங்கிருந்து தான் வருது. இப்ப நேத்து ஒரு நாள்ல மட்டுமே பார்த்தா கச்சா எண்ணெய் அப்படிங்கிறது வந்து எழுபத்தி ஆறா இருந்தது, எழுபத்தி ஒன்பதா ஆயிடுச்சு. அப்ப இவ்வளவு எச்சானதுக்கு யாருக்கு நஷ்டமா இருக்கும்? ஈரான் வாங்க போறாங்களா, சவுதி வாங்க போறாங்களா? அவங்களாம் வாங்க மாட்டாங்க, அவங்களாம் வித்துட்டு இருக்காங்க. அவங்க இடத்துலதான் அந்த எண்ணெயே கிடைக்குதுன்னா அப்ப எண்ணெயை அவங்க வெளியே கொடுக்குறாங்கன்னா பொருள் எச்சானா அது யாருக்கு லாபம்? ஈரானுக்கு சவுதிக்குலாம் லாபம் தான். நஷ்டம் யாருக்கு? அமெரிக்கா, இஸ்ரேல் போன்ற எல்லாருமே, நாம எல்லாருக்குமே வந்து பார்க்கும்போது இந்தியா முதல் கொண்டு யாரெல்லாம் வாங்குறாங்களோ எண்ணெய் அவர்களுக்கு தான் அப்ப நஷ்டம். அப்ப இவங்க மறைமுகமா உங்களுக்கு பொருளாதார தடை வரும், உங்களுடைய நாடு பின்னோக்கி போயிரும்னு சொல்லிட்டு அமெரிக்கா ஈரானுக்கு எச்சரிக்கை கொடுத்தாலும் எண்ணெய் விஷயத்துல பார்க்கும்போது அதே கஷ்டத்தை வந்து இவங்களும் அனுபவிப்பாங்க. இப்ப ஈரான்ல பண நெருக்கடி வருதுன்னா உடனே என்ன பண்ணுவாங்க, அவங்க எந்த பொருளை வந்து வெளியே வந்து விற்கிறாங்களோ அதுக்கு விலை ஏத்துவாங்க. அப்ப என்ன ஆகும், ஆட்டோமேட்டிக்கா உலகத்துல வாங்கக்கூடிய அனைவருக்குமே அந்த பிரச்சனை வரும். அதனால வந்து அமெரிக்கா வந்து மிரட்டுறதுக்காக சில வார்த்தைகள் சொல்றாங்க. அதுல வந்து அதிக பாதிப்பு யாருக்கு இருக்குன்னு பார்த்தா அமெரிக்காவுக்கும் இஸ்ரேலுக்கும் தான் இருக்கு. இப்ப எல்லா ஆய்வாளர்களும் அதான் சொல்லிட்டு இருக்காங்க, மக்கள் தான் வந்து ஈரான் சண்டை போடல, அவங்க ஒரு வாய்ஸோட விட்டுட்டு விலகிடுறாங்க அப்படின்னு நினைச்சுக்கிறாங்க, அமைதியாயிடுறாங்க, இனி தாக்கலாம் மாட்டாங்க, இது சும்மா வந்து பந்தாக்காவா பேசுனதுன்னு நினைச்சுக்கிறாங்க. அப்படிலாம் கண்டிப்பா கிடையாது. அவங்க ரெண்டு பேருமே லெபனானும் ஈரானும் சண்டை போடுறதுக்கு தயாரா இருக்கிறாங்க, முடிவோட இருக்கிறாங்க. அதே நேரத்துல இஸ்ரேலும் அமெரிக்காவும் இப்ப சண்டை போடுற நிலைமையிலேயே இல்லை. அதுதான் பிரச்சனை. ஏன்னா இந்த போரை வந்து ஆரம்பத்துல போய் சவுதி டீம் இன்னொன்னு வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா ஜோர்டான் டீம் சொல்லிட்டாங்க, நீங்க வான்பரப்ப தராதீங்கன்ட்டு. அது உண்மைதான். அதனாலதான் இப்போ ஒரு நெருக்கடியும் வந்துட்டு இருக்கு ஈரானுக்கு. ஆனா அந்த நெருக்கடியை ஓவர் கம் பண்றதுக்கு அவங்க அதுக்கப்புறம் வேற லொகேஷனை செலக்ட் பண்ணிட்டாங்க. அது அவங்களுக்கு கொஞ்சம் செலவு ஜாஸ்தி ஆகும். ஆனா ஜாஸ்தியானா கூட வேற லொகேஷனை செலக்ட் பண்ணிட்டாங்க. ஆயிரம் கிலோமீட்டர் தள்ளி போய் அங்கிருந்து தாக்கலாம்னு நினைச்சிட்டாங்க. இப்ப அந்த பிரச்சனை முடிஞ்சிருச்சு. ஆனா அதே அந்த போர் ஆரம்பிச்சு கொஞ்ச நாள் போகிறதுக்குள்ளேயே ஈரான் சொன்ன மாதிரியே ஈரான் பக்கம் வந்து பலம் அதிகமாயிருச்சுன்னா ஈரான் தாக்கி இஸ்ரேலும் அமெரிக்காவும் ஒரு வழி ஆயிட்டாங்கன்னா என்ன ஆகும்னா உடனே இஸ்லாமிய நாடுகளை என்ன பண்ணிடுவாங்க, ஈரானுக்கு ஜம்ப் பண்ணிடுவாங்க. அவங்களோட வந்து சப்போர்ட்டுக்கு போயிட்டாங்கன்னா எல்லா முஸ்லீம் நாடுகளும் ஒட்டுக்கா சேர்ந்துட்டாங்க, அதுக்கப்புறம் நம்மளால ஒண்ணுமே பண்ண முடியாதுங்கிற நிலைமை இப்ப அமெரிக்காவுக்கும் இஸ்ரேலுக்கும் வந்துரும். அது ரொம்ப பிரச்சனை. முதலே ஆறு நாடுகள் சேர்ந்தெல்லாம் போர் செஞ்சாங்க. அப்ப எப்படி தோத்தாங்கன்னு பார்க்கும்போது இந்த எஜிப்டு கடைசி நேரத்துல காலை வாரி விட்டாங்க. அவங்க பண்ண சூழ்ச்சியில தான் அந்த ஆறு நாடுகளும் ஆறு நாள்ல தோத்தாங்க. அப்ப வந்து அமெரிக்கா இஸ்ரேல் வந்து உள்ளக்குள்ள இருக்கக்கூடிய ஆள்களுடைய சூழ்ச்சியை வச்சுதான் அவங்க காப்பாத்திட்டு இருக்காங்க. உள்ள இருக்கக்கூடிய ஆட்களையே பிரிச்சு விட்டுருவாங்க. ஆட்களை பிரிச்சு விட்டு சூழ்ச்சி செஞ்சுதான் ஜெயிச்சுட்டு இருந்தாங்க. ஆனா அது எல்லா நேரத்துலயுமே நடக்காது. இப்போதைக்கு நடந்துட்டு இருக்கு. நாளைக்கே ஈரான் வந்து இப்ப யாரையும் நாங்க நம்பாம தான் இறங்கிட்டு இருக்கோம், நீங்க அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணாதீங்கன்னு தான் சொல்லிட்டு இருக்காங்க தவிர எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கன்னு கூட கேட்கல, எங்களை நீங்க தடுக்காதீங்க, அமெரிக்கா இஸ்ரேலுக்கு சப்போர்ட் பண்ணாதீங்க, நாங்க எங்க வேலையை பார்த்துக்கிறோம்னு சொல்லிட்டு இந்த தடவை ஈரானு சொல்ல போனா ஈரான் சவுதி எல்லாம் நம்பின பாடே கிடையாது. அவங்க நம்புறதே சியா முஸ்லிம்களை தான் நம்பிட்டு இருக்காங்க. ஈரான், லெபனான், சிரியா, ஈராக்குன்னு சொல்லிட்டு இவங்க இந்த நாலு குரூப் தான் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா போருக்கு ரெடி ஆயிட்டு இருக்காங்க. இவங்களெல்லாம் நம்பி ஒண்ணு அவங்க இறங்கல. அப்படி இருக்கும்போது இவங்க நாலும் சேர்ந்து வரும்போது நிறைய குரூப் ஆயிட்டாங்க. எல்லா பக்கம் சின்ன சின்ன குழுவா அதிகமானவங்க இருக்காங்க. எல்லா தரப்புல இருந்தும் தாக்கும் போது ஈரானும் சமாளிக்காது, அமெரிக்காவும் சமாளிக்காது. அப்படி சமாளிக்காம அவங்க தோத்து போற நிலைமை வரும்போது மத்த முஸ்லீம் நாடுகள்லாம் இவங்க தான் பெருசுன்னு இவங்களுக்கு பயந்துட்டு நம்ம சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தோம், மத்தபடி இவங்களுக்கும் நமக்கும் என்ன இருக்குன்னு சொல்லிட்டு அப்படியே அந்த பெல்ட்டி அடிச்சிருவாங்க. என்னைக்கு அந்த ஆறு நாள் போர்ல தோத்தாங்களோ அதுக்கப்புறம் தான் இப்ப அடக்கி வாசிச்சுட்டு இருக்காங்க. சவுதி ஆகட்டும் ஜோர்டான் ஆகட்டும். அதுக்கு முன்னாடி அவங்களும் போர் செஞ்சவங்க தான் அந்த ஆறு நாள் போர்ல. அப்ப இவங்க பயந்துட்டு தான் வந்து அமெரிக்காவுக்கு அடங்கி இருக்காங்களோ தவிர ஜெயிக்கிறதுக்கு வேற ஆள் இருக்குதுன்னா அதுவும் நம்மளுடைய முஸ்லீம் ஆட்கள் அப்படின்னா வாங்க சேர்ந்துக்கலாம் பழையபடின்னு சொல்லிட்டு சேர்ந்துருவாங்க. அதுக்கு நாமளே இடம் கொடுத்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அமெரிக்காவும் இஸ்ரேலும் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அதே நேரத்துல சமாதான பேச்சுவார்த்தைன்னு ஒண்ணு ஆரம்பிச்சாங்களே, நேத்து என்ன பண்ணி வச்சிருக்காங்க, எல்லா இடத்துலயுமே சிரியால இருக்கக்கூடிய ஈராக்ல இருக்கக்கூடிய அவங்களுடைய ஏர்பேஸ்ல எல்லாம் கொண்டு போய் விமானத்தையும் ஆயுதத்தையும் இறக்கிட்டே இருக்கிறாங்க. எதுக்காக வந்து இறக்குறீங்க, நீங்க தான் சமாதானத்துக்கு பேசிடுவோம், கண்டிப்பா இஸ்ரேல் ஒத்துப்பாங்கன்னு சொல்றீங்களே அமெரிக்கான்னு பெரிய கேள்வி வந்திருக்கு. இன்னைக்கு அமெரிக்காவுடைய ஏர்பேஸ்ல எல்லாம் ஆயுதங்கள் போயிட்டே இருக்கு அப்படின்னா என்ன அர்த்தம்னா அவங்களுக்கு தெரியும் இந்த பேச்சுவார்த்தை எப்படி முடியும்ட்டு. கடைசியா தாக்குதல்னு வந்தா நம்ம தாக்கு பிடிக்கணும்ல, அதுக்கான தயாரிப்புகள் செஞ்சுட்டு இருக்காங்க. இதை பார்க்கும் போதே இவங்க வந்து போற ஆரம்பிக்கிறதுக்கான ஒரு வாரம் டைம் எடுத்துக்கிறாங்களோ அப்படின்னு சந்தேகம் வர அளவுக்கு இருக்கு. ஒரு வாரம் டைம் கிடைச்சா நம்ம கொண்டு போய் என்ன பண்ணிடலாம், ஆயுதத்தெல்லாம் இறக்கி வச்சிடலாம், அப்புறம் ஒரு வாரம் கழிச்சு பேச்சுவார்த்தை வந்து சுமூகமா இல்லை அப்படின்னு கூட எதையாவது ஒண்ணு சொல்லிடலாம்னு நினைக்கிறாங்களாங்கிற அளவுக்கு பெரும் கேள்வியை கொண்டு வந்திருக்கு. இந்த நிலையில ஈரானுடைய பவர் எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறதை காட்டுற மாதிரி இன்னைக்கு ஒரு வீடியோ வெளியிட்டு இருக்காங்க. ஃபர்ஸ்ட் அந்த வீடியோல என்ன இருக்குன்னு பாத்தீங்கன்னா இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட ஆயுதங்களை வந்து காமிச்சிருக்காங்க. இத்தனை ராக்கெட் சிஸ்டம் இருக்கு, இத்தனை விதமான தாக்குதல் நாங்க செய்ய முடியும்னு சொல்லிட்டு காமிச்சிருக்காங்க. அதை எல்லாத்தையுமே அசம்பிள் பண்ணி வச்சிருக்காங்க. இது மட்டும் இல்ல, அதுல அவங்க காட்டுறாங்க, நாங்க கடல்ல சண்டை போடுறதுக்கும் தேவையான மிசைல்ஸ் எல்லாம் வச்சிருக்கோம், ஆயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் வரையும் தண்ணி கடியிலேயே போய் கப்பலை தாக்குமாமா, அந்த அளவுக்கான தாக்குதலுக்கான எல்லா விஷயமே வச்சிருக்கேன்னு சொல்லிட்டு ஈரான் வந்து சொல்லியிருக்காங்க. இதுவரையும் உலகமே காணாத இரண்டாயிரம் புது ஆயுதங்களை கூட வந்து நாங்க வச்சிருக்கோம், இதுவரையும் உலகமே காணாத இப்படிலாம் ஒண்ணு இருக்கான்னு தெரியாத ஆயுதங்கள்லாம் இதுல இருக்குதுன்னு சொல்லிட்டு ஈரான் அறிவிச்சிருக்காங்க. அதே நேரத்துல இதெல்லாம் கம்மிதான், இன்னும் நிறைய இருக்குது, நாங்க அதெல்லாம் வெளியே கொண்டு வரல, இந்த தடவைக்கு இவங்களுக்கு இது போதும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த இடத்துல நம்ம அமெரிக்காவுடைய ப்ராஸ்பர்ட்டி கார்டியனை பத்தி கொஞ்சம் நினைச்சு பார்க்கணும். என்னென்ன பேசுனாங்க, நாங்க உடனே ஹவுதிக்களை அப்படி பண்ணிடுவோம் இப்படி பண்ணிடுவோம்னு சொல்லிட்டு கூட்டு சேர்ந்துட்டு போய் அங்க உட்கார்ந்தாங்க. ஏராளமான நாடுகள்ல இருந்து போர்க்கப்பல்லாம் வந்துச்சு. அமெரிக்கா இருக்கிறாங்க, யூகே இருக்கிறாங்க, இன்னும் வந்து பிரான்ஸ் வந்தாங்க, இன்னும் எத்தனையோ நாடுகள் வந்தாங்க. இதுவரையும் வந்து இவங்களால ஹவுதிகளை நிறுத்த முடிஞ்சானா நிறுத்தவே முடியல. இப்ப கூட வந்து கப்பல் தாக்குதலை நேத்து கூட வந்து செஞ்சிருக்காங்க. அப்ப ஒரு சின்ன குழு ஹவுதிக்களையே இவங்களால ஒண்ணுமே பண்ண முடியலன்னா ஈரான் மாதிரி இருக்கக்கூடிய நாட்டை ஒண்ணுமே பண்ண முடியாது. இதுக்கு முன்னாடி ஆப்கானிஸ்தான்ல தோத்து போன மாதிரிதான் அமெரிக்கா தோத்து போகும்னு நல்லா தெரிஞ்சுட்டு தான் இப்ப சமாதான பேச்சுவார்த்தையை எடுத்திருக்காங்க. இன்னொரு பக்கம் தயாராகி கொண்டும் இருக்கிறாங்க. அதனால ஈரானும் ஹிஸ்புல்லாவும் இவங்களுக்கு பயந்தும் இல்லை, இவங்களை நம்பிட்டும் இவங்க சமாதானத்துக்காக காத்துட்டும் கிடையாது. அவங்களும் ரெண்டு பேருமே அறிவிச்சுட்டு வேலைப்பாடுகள்ல ஈடுபட்டு இருக்காங்க. உடனே ஸ்டார்ட் பண்ணுவாங்கன்னு சொல்ல முடியாது. தாக்குதலை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி தயாரிப்புகள் ரொம்ப முக்கியங்கிறனாலதான் அந்த டைமை எடுத்துட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தெரியுது. இதெல்லாம் தான் முக்கியமான செய்திகள். நம்ம அடுத்த ஒரு காணொலியில பார்க்கலாம்.